thamizhaga vetrikazhagam தலைவர் vijay அவர்கள் மாணவர்களை சந்திச்சு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா இன்னைக்கு ரெண்டாம் கட்டமா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு vijay அவர்கள் முதல்ல ஸ்பீச் கொடுக்கறதா இல்லை, ஆனாலும் வந்து நான் சடனா கொடுத்தே ஆகணும், அதனால நான் ஒரு ஸ்பீச் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு உரையாற்றியிருக்காரு. நிறைய முக்கியமான விஷயங்களும் அதுல பேசியிருக்காரு. neet சம்பந்தமாவும் அதுல நிறைய பேசியிருக்காரு. ஆனா அதை டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்திய அரசை வந்து ஒன்றிய அரசு அப்படிங்கிற டேர்ம்ல வந்து அவர் பேசியிருக்காரு. 2021ல இருந்தே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒன்றிய அரசுன்னு சொல்றீங்களா மத்திய அரசுன்னு சொல்றீங்களா அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளாவே இருந்தது. ஒரு ஜேர்னலிஸ்டோ இல்ல அரசியல் விமர்சகர்களோ அந்த டேர்மை பயன்படுத்தும் போது அவங்களோட அரசியல் நிலைப்பாடு இதுதான் அப்படின்னு பொதுவா பார்க்கப்பட்டது. ஸோ ஒன்றிய அரசுன்னு வந்து vijay பேசியிருக்காரு. அவரோட பொலிட்டிக்கல் கலர்ஸ் வந்து வெளியே வர ஆரம்பிக்குதா, அதை எக்ஸ்போஸ் பண்றாரா?
பொதுவாக மத்திய அரசுன்ற டேர்ம் தான் எல்லாருமே பயன்படுத்துவாங்க. இதுக்கு முன்னாடி 2021க்கு பிறகு திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா அவங்க வந்து ஒன்றிய அரசு அப்படின்றத வந்து எல்லா இடங்கள்லையுமே பிச் பண்ண ஆரம்பித்தாங்க. குறிப்பாக சட்டமன்றத்தில் கூட அதை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஒன்றிய அரசுன்னு சொல்லி தான் வந்து பேச ஆரம்பித்தாங்க. அது இன்னைக்கு வந்து நார்மலைஸ் ஆயிடுச்சு. இப்போ விஜயை பொறுத்தவரையில் தன்னுடைய அரசியல் எதிரி யார் அப்படின்றது வந்து தன்னுடைய இந்த பரிசளிப்பு விழா மூலமாக அவர் தெளிவுபடுத்தியிருக்கார். இதற்கு முன்னாடி வந்து முதல் கட்டமாக மாணவர்களை சந்திக்கும் போது அவர் வந்து திமுகவை அட்டாக் பண்ணி அவர் வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தார். குறிப்பாக அந்த போதைப் பொருள் பற்றியெல்லாம் ஹைலைட் பண்ணும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு அது வந்து கண்ட்ரோல் பண்ணலைனாலும் நம்ம வந்து ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டாக அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிகாஷனரியாக இருக்கணும் அப்படின்னு அவர் வந்து சொன்னது அப்படின்றது திமுகவை மறைமுகமாக அட்டாக் பண்ணது மாதிரி இருந்தது அப்படின்றது சொன்னாங்க. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா வெளிப்படையாகவே ஒன்றிய அரசு அப்படின்றது அவரும் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. குறிப்பாக விஜயினுடைய இந்த அரசியலை நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, மாநில உரிமைகளுக்காக பேசக்கூடிய இன்னொரு கட்சி, அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் வந்து உருவாகி இருக்கு அப்படின்ற ஒரு கோணத்துல தான் எடுத்துக்க முடியும். ஆனால் அந்த முதல் முறையாக அவர் வந்து இதற்கு முன்னாடி நடந்ததுல பரிசளிப்பு விழா அதில் பேசின அளவுக்கு விஜய்கிட்ட வந்து கான்ஃபிடன்ஸ் இல்லாததை வந்து இந்த ஸ்பீச்சில் வந்து பார்க்க முடிந்தது. மேபி இது வந்து கொஞ்சம் டெக்னிக்கலாக neet இதெல்லாம் பற்றி பேசுனதுனால அவர் கொஞ்சம் தடுமாறினாரா என்னன்றது தெரில. பட் அந்த அளவுக்கான கான்ஃபிடன்ஸ் வந்து அவர்கிட்ட இல்லை. இதை பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, எல்லா சப்ஜெக்ட்ஸ்லையும் விஜய்கிட்ட வந்து உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டால் நிச்சயமாக எப்படி ரஜினிக்கு தலை சுத்துச்சோ அதே மாதிரி விஜய்க்கும் தலை சுத்துறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது. பட் அதர்வைஸ் வந்து அவர் சொல்ல நினைத்த விஷயங்களை வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு. குறிப்பாக வந்து நீட்டை பற்றி ஏன் வந்து அந்த பரிசளிப்பு விழாலே பேசலை அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் பண்ணாங்க. ஏன்னா நீங்கள் உரையாற்றுவது மாணவர்கள் மத்தியில் இன்னைக்கு வந்து நாடு முழுவதும் பற்றி எறிந்து கொண்டிருக்கிறது neet சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பேப்பர் லீக் அப்படின்றது இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் எதிர்கட்சிகளும் கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலையே, அப்போ அப்படின்னா நீங்கள் வந்து பாஜகவுடைய பி டீமா அப்படின்னு எல்லாருமே கொஸ்டின் பண்ணாங்க. ஸோ அதை உணர்ந்து கொண்டு vijay இந்த முறை நம்ம அதை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது, எப்படியாவது அதை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு.
ஸோ இது வந்து ஒரு வகையில் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது ஒரு விமர்சனமாக வைக்கப்படுது அப்படின்றதுனால இன்னைக்கு வந்து அதை பேசியே ஆகணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லை. அதை பேசுவதற்கு நிறைய மேடைகள் இருக்குது. இந்த மாணவர்களை பொறுத்தவரையில் அவங்க வந்து நிறைய கனவுகள், நிறைய அஸ்பிரேஷனோட வந்திருப்பாங்க. ஸோ இப்போ அவர்கள் மத்தியில் வந்து neet அப்படின்ற தேர்வே இருக்கக்கூடாது அப்படின்னு பேசுறது வந்து மேபி அவங்களுக்கு வந்து இன்னொரு மெசேஜை வந்து கடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ udhayanithi ஸ்டாலினை பொறுத்தவரையில் அவர் வந்து அவருடைய தேர்தல் பரப்புரைகளில் எல்லா இடத்துலையுமே சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டுன்ற தேர்வு ஒழிச்சிருவோம், எங்களுக்கு நீங்கள் வாக்களித்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புனா நீட்டுன்ற தேர்வு ஒழிச்சிருவோம் அப்படின்னு அவர் வந்து வாக்குகள் கேட்டார். அப்போ எல்லாம் நடந்ததுக்கு பிறகும் கூட அதை ஒழிக்க முடியலையே அப்படின்ற கேள்வி வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ மாணவர்கள் மத்தியில் வந்து ஒரு தவறான ஒரு உதாரணத்தை நம்ம கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம் கூட ஆயிரும் அப்படின்னு சில பேர் விமர்சனங்கள் வைக்கிறாங்க. எது அப்படியோ விஜயனுடைய அரசியல் அப்படின்றது வந்து இதுவாகத்தான் இருக்க போகிறது. அதாவது மாநிலத்தை பொறுத்தவரையில திமுக எதிர்ப்பு, மத்திய அரசை பொறுத்தவரையில பாஜக எதிர்ப்பு. ஏன்னா பாஜக எதிர்ப்புக்கு எப்பயுமே இங்கே வந்து ஒரு வாக்கு எண்ணிக்கை அப்படின்றது இருக்கு. ஸோ அதை vijay உணர்ந்து கொண்டு தான் அன்னைக்கு வந்து இந்த ரெண்டு விஷயத்தையும் ஹைலைட் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
neet தேர்வை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் தொடர்ந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. vijay அவர்களும் தெளிவா neet வேண்டாம் அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு. தமிழ்நாடு அசம்பிளில அது குறித்து கொண்டு வந்த மசோதாவையும் நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ திமுகவுக்கு ஒரு சாஃப்ட் ஸ்டாண்ட் எடுத்துட்டாரா? ஏன்னா போன போதைப் பொருள் பத்தி அவர் பேசும்போது தமிழ்நாட்டுல திமுக எதிர்ப்பை தான் பேசுறாரு, எதிர்கட்சிகள் தமிழ்நாட்டுல போதை பழக்கம் அதிகமா இருக்குன்னு குறிப்பிட்டு இருக்காங்க. அப்போ எதிர்கட்சிகளோட அவர் சேர போறாரு, seeman ஓட சேருவாரா அதிமுகவோட சேருவாரா அப்படின்னா பொலிட்டிக்கல் கால்குலேஷன் இருந்தது. ஸோ அவர் ஒரு ஜென்ரல் காஸ்க்காக தான் பேசினாருன்னு எடுத்துக்கலாமா, இல்ல அவர் திமுகவுக்கு ஒரு சாஃப்ட் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு?
vijay திமுகவுக்கு ஆதரவாக வந்து ஒரு சாஃப்ட் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்ற அர்த்தம் கிடையாது நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து மாநில உரிமைகளை வந்து நம்ம பேசணும் அப்படின்றது தான் விஜயினுடைய ஸ்டாண்டா இருக்கு. இப்போ திமுகவுக்கு ஒரு சாஃப்ட் ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படின்னா vijay வந்து தமிழக வெற்றி கழகம்ன்ற ஒரு அரசியல் கட்சியை வந்து தொடங்க வேண்டிய அவசியமே இல்லையே. ஸோ அப்போ இங்கே என்னன்னா, கிராமப்புற மாணவர்கள் வந்து நீட்டுன்ற தேர்வை எதிர்கொள்வதில் பிரச்சனை இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து நீட்டுன்ற பிரச்சனை இன்னைக்கு வந்து ஒரு சோஷியல் இஷ்யூவாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றது வந்து பரவலாக எல்லாருமே வந்து உணர்ந்து கொண்ட ஒரு விஷயம். இன்னைக்கு எத்தனையோ மாணவர்கள் வந்து அவர்களுடைய உயிரையே மாய்த்து கொள்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இதுல வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையே இல்லை, ஒரு டிரான்ஸ்பரன்சியே இல்லை. எந்த நோக்கத்துக்காக இந்த தேர்வு கொண்டு வந்தாங்களோ அதை வந்து இந்த தேர்வு அப்படின்றது என்டோர்ஸ் பண்றதே இல்லை. பேப்பர் லீக்குன்றது எல்லா இடத்துலையுமே நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக சதர்ன் இந்தியாவில தான் இது இல்லை, பட் நார்த் இந்தியாவில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து பேப்பர் லீக் நடந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே வந்து சமூக அக்கறை கொண்டவர்கள் எழுப்புகிறாங்க. இதெல்லாம் உணர்ந்து கொண்டு தான் வந்து vijay வந்து நீட்டுன்ற தேர்வு வந்து ஆபத்து, இது வந்து ஒரு வெளிப்படையான தன்மையோட இல்லை அப்படின்ற ஒரு குரலை கொடுக்குறாரு. திமுக மட்டும் இல்லையே, அதிமுகவும் அதே ஸ்டாண்ட்ல தானே இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில பாஜகவை தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளும் neet தேர்வு அப்படின்றது தேவையற்ற ஒன்று அப்படின்ற நிலைப்பாடுல தான் நிற்கிறாங்க. அதே ஒரு நிலைப்பாடு தான் vijay எடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அவர் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்டாக மாற்றி அதுக்கு வந்து விலக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அது வந்து கல்வி, சுகாதாரம்லாம் வந்து நீங்கள் ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டில் கொண்டு வரணும், இப்போ இடைக்காலமாக அதை நீங்கள் உடனடியாக நீங்கள் செய்யணும், இல்லை மாநிலத்துக்கு வந்து அந்த அதிகாரத்தை முழு அதிகாரத்தை கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறது எல்லாமே வந்து மாநில உரிமைகளை வலுவாக பேச வேண்டும் அப்படின்றது தான் விஜயினுடைய நிலைப்பாடாக இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் vijay ரொம்ப தெளிவாக இருக்கிற மாதிரி தெரியுது. மாநிலத்தில் வந்து திமுகவை கடுமையாக எதிர்ப்பது, ரெண்டாவது பக்கம் பார்த்தோம்னா பாஜகவை வந்து எதிர்ப்பது, திமுக பாஜக எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்றது நமக்கு வந்து வரணும் அப்படின்றது தான் அவருடைய அரசியல் நிலைப்பாடாக இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் பத்தி சொல்லும் போது அவர் நீட்டுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு இதாக தான் இருக்கும், ஆனா இது உடனடியா நடக்க சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னொன்னு என்ன அட்ரஸ் பண்றாரு அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்வு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு செட் ஆகாது, பன்முகத்தன்மை தான் இந்தியாவோட ஒரு அழகு அப்படிங்கிற மாதிரி கோட் பண்றாரு. இது தேர்வு மட்டும் நம்ம எடுத்துக்க முடியுமா? ஏன்னா பாஜகவோட நோக்கமே ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு அப்படின்னு எல்லாத்தையும் அவங்க வந்து ஜென்ரலைஸ் பண்ணதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ vijay வந்து கிளியரா இந்தியாவோட பன்முகத்தன்மையை வந்து அவர் என்ட்ரஸ் பண்றாரு. அப்படி இருக்கும்போது அவர் என்ன மாதிரியான ஒரு பாலிடிக்ஸ் வந்து பேச வராரு, இதுல என்ன மென்ஷன் பண்றாரு?
vijay வந்து எல்லாருமே வந்து உரிமை கொண்டாட ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. seeman வந்து தமிழ் தேசிய கொள்கைகளை vijay வந்து வலியுறுத்துறார் அப்படின்னு அவர் கட்சியை சார்ந்த நிறைய பேர் வந்து பேசினாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாஜகவுடைய பி டீம் தான் வந்து vijay, இல்லைன்னா ஏன் அரசியலுக்கு வரப்போறாரு, இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து எல்லாமே சரியா தானே இருக்கு, சரியான தலைவர்கள் இருக்காங்க, திமுக வந்து மாநில உரிமைகளை பற்றி தொடர்ச்சியாக பேசக்கூடிய கட்சியா இருக்கு, மற்ற மாநிலங்களை விட தமிழகம் வந்து பல மடங்கு எல்லா தரத்துலையுமே வந்து உயர்ந்த ஒன்றாக இருக்கும் பொழுது ஏன் வந்து vijay அரசியலுக்கு வரணும்? அப்போ வந்து அவர் பாஜகவுடைய பி டீம், அவருடைய அந்த பிரபல இமேஜை வச்சு வாக்குகளை வந்து இங்கே பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. இந்த மாதிரி நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்து vijay மேல வந்தது. இன்னைக்கு vijay வந்து தெளிவா அவருடைய ஸ்டாண்டை வந்து சொல்றாரு. அதாவது என்னுடைய எதிர்ப்பு அப்படின்றது இவங்க மேலதான் இருக்க போகுது, மாநில உரிமைகளுக்காக நான் ஸ்டாண்ட் பண்ணி குரல் கொடுக்க போறேன் அப்படின்ற விஷயங்களை சொல்றாரு. இப்ப நீங்க கேட்ட மாதிரி வந்து பன்முகத்தன்மை அப்படின்றது ஒரு பலம் தான், அது பலவீனம் இல்லை அப்படின்னு vijay சொல்றதுக்கான முக்கியமான காரணம்ன்றது மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகளை நீங்க மாநிலத்துக்கு கொடுங்க, நாடு முழுவதும் ஒரே மாதிரியான ஒரு கட்டமைப்பு அப்படின்றது செட் ஆகாது. ஏன்னா வந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய உணவுலேருந்து உடையிலேருந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறுபடும் பொழுது ஒரே மாதிரியான நடைமுறை அப்படின்றது வந்து இந்தியா போன்ற ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடுக்கு வந்து செட் ஆகாது அப்படின்றது வந்து அவரும் வந்து அழுத்தி சொன்னது அப்படின்றது பாஜகவுக்கு ஒரு நெருக்கடியாகத்தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா பாஜகவை பொறுத்தவரையில தமிழ்நாட்டில் இப்பதான் வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கு. இப்ப விஜயினுடைய என்ட்ரி அப்படின்றது வந்து பாஜகவுக்கு ஒரு கட்டப்பட்ட மாதிரி. ஏன்னா இன்னொரு கட்சி வந்து மாநில உரிமைகளை வலுவாக பேசுது, அந்த கட்சியுடைய தலைவர் அப்படின்றவர் ஒரு பிரபலமான ஒரு ஹீரோவா இருக்கிறதுனால அவருடைய மெசேஜ் அப்படின்றது இன்னைக்கு இளைஞர்களுக்கு எளிதாக போகக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா பாஜக வந்து அவங்களுடைய ஃபர்ஸ்ட் அப்ரோச்சே இங்கே தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு அப்படின்னா, அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு பார்க்கும்பொழுது சோசியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. ரெண்டாவது, இன்னைக்கு இளைய தலைமுறை வாக்காளர்களை எப்படியாவது பாஜக பக்கம் கொண்டு வரணும், ஒரு சாஃப்ட் ஹிந்துவாக இருக்கக்கூடியவங்களை எப்படி வந்து பாஜக பக்கம் திருப்புறது ஒரு வாக்காளர்களாக அப்படின்றது தான் அவங்களுடைய தொடர் முயற்சியாக இருக்கு. இப்போ அந்த ஒரு முயற்சிக்கு வந்து விஜயினுடைய என்ட்ரி அப்படின்றது ஒரு முட்டுக்கட்டையாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சோசியல் மீடியாவில் ஒரு பலம் வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேடர் பேஸ் வந்து விஜய்க்கு இருக்கு. ஏன்னா எல்லாருமே ரசிகர்கள், ஒரு தன்னெழுச்சியாக தன்னுடைய தலைவனுக்காக தன்னுடைய தலைவனுடைய சிந்தனைகளை வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகளை ஈஸியாக செய்வாங்க. இப்போ மற்ற கட்சிகள் என்ன சேலஞ்ச் அப்படின்னா, நீங்கள் வந்து மாதம் மாதம் பணம் கொடுக்கணும், இல்லை ஒரு ஐடி விங்கை வந்து நடத்தணும். ஆனால் vijay மாதிரியான ஒரு நடிகருக்கு வந்து அந்த மாதிரி நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. அவர் எது பேசினாலுமே வந்து அது வைரல் பண்ணுறது அது ஈஸியாக பண்ணிடுவாங்க. ஏன்னா தன்னெழுச்சியாக அவருடைய ரசிகர்களே அதை செஞ்சிருவாங்க. எப்படி தான் இப்படியெல்லாம் எடிட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப குயிக்காக வந்து எடிட் பண்ணி சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து விஜயினுடைய அரசியல் கட்சி வந்து சமூக வலைதளங்களில் செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக விஜயினுடைய இந்த ஸ்பீச் இருக்குல்ல, இந்த மாதிரியான அப்ரோச் அப்படின்றது ஒரு பாசிட்டிவான ஒரு வேவை வந்து அரசியல் களத்தில் ஏற்படுத்துது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே வந்து திமுகவும் மாநில உரிமைகள் தான் பேசுகிறாங்க, இப்போ விஜயும் மாநில உரிமைகள் தான் பேசுகிறாரு. இத்தனை வருஷம் நம்ம திமுகவுக்கு தானே ஓட்டு போட்டோம், ஏன் விஜய்க்கு மாற்றி ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற ஒரு சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு கூட விஜயினுடைய இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து ஒரு பெரிய ஒரு வலுவான விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கும்போது neet தேர்வுல நடக்கிற முறைகேடு அவர் பேசுறாரு. ஆனா என்டிஏவையோ இல்ல மத்திய கல்வித்துறை அமைச்சகத்தையோ வந்து அவர் நேரடியா எதுவும் பேசல. கண்டனம்னு கூட அவர் பதிவு பண்ணல. நான் கோரிக்கை வைக்கிறேன் அந்த மாதிரியான ஒரு டோன்ல தான் அது வந்து பேசியிருக்காரு. ஸோ இன்னுமே ஒரு பொலிட்டிக்கல் லீடர் அவரு, ஒரு கட்சிக்கு தலைவர், அவருக்கு வந்து 30 லட்சத்துக்கும் மேல தொண்டர்கள் வந்து தாவேக்கால ரிஜிஸ்டர் பண்ணிட்டதா வந்து சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கண்டனங்கள் கூட அவர் பதிவு பண்ணல. ஸோ அவரு எப்படி இதை ஹேண்டில் பண்றாரு?
ஏன்னா கண்டனங்கள் பதிவு செய்யாததுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, இது வந்து ரொம்ப ஒரு ப்ரிப்பேர்டான ஒரு ஸ்பீச் மாதிரி தெரியல. ஏன்னா போன முறை வந்து இதை டிமாண்ட் பண்ணாங்க நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து, vijay இதெல்லாம் பேசியிருக்கணும், நாடு முழுவதும் இது பற்றி எரியும் போது இதை பேசாம வந்து அவர் மௌனமா இருந்துட்டு போயிட்டாரு, தமிழ்நாடை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு பேசிட்டு போயிட்டாரு அப்படின்னு விமர்சனம் வச்சாங்க. அந்த விமர்சனத்தை வந்து அவர் உடனடியாக ஏற்றுக்கொண்டு அதுக்கு வந்து ஒரு பதிலளிக்கக்கூடிய வகையில தான் இதை பேசியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய ஸ்பீச்சே வந்து ரொம்ப ஸ்பொன்டேனியஸாக எனக்கு இல்லை. அவருடைய குட்டி ஸ்டோரி சொல்லக்கூடிய அந்த ஆடியோ லான்ச் ஸ்பீச்சையும் நம்ம கேட்டிருக்கோம், அரசியல் மேடைகள் அந்த மாதிரி விழாக்களில் பேசுறதையும் கேட்டிருக்கோம். அதுல இருந்து அந்த கான்ஃபிடன்ஸ், அந்த ஃப்ளோ அப்படின்றது வந்து இன்னைக்கு ஸ்பீச்சில் இல்லை, ரொம்ப தடுமாறி தான் பேசினாரு. மேபி வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லாதது ஒரு காரணமாக இருக்கும். இல்லை ரெண்டாவது வந்து இப்போ இன்னுமே வந்து அவருடைய கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தில் ரிஜிஸ்டர் பண்ணப்படலை, முழுமையாக ரிஜிஸ்டர் பண்ணப்படலை. அவருடைய மாநில மாநாட்டுக்கு பிறகுதான் வந்து அவர் வந்து கொஞ்சம் தீவிரமாக அரசியல் பேச ஆரம்பிப்பார்னு நினைக்கிறேன். அதனால வந்து இப்போ இந்த ஒரு ப்ரிமெச்சூர் ஸ்டேஜில் வந்து நம்ம ரொம்ப அட்டாக் பண்ணி பேசணும் அப்படின்னா அது நமக்கு வந்து பிரச்சனையாக வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்றது மாதிரியான ஒரு காரணங்கள் கூட இருக்கலாம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் வந்து எலெக்ஷன் கமிஷனில் வந்து அந்த ஷார்ட் வேர்ட் tvk தான் இருக்குது. இப்போ இவங்களுமே வந்து தமிழக வெற்றி கழகம் தான். இப்போ இவங்களுக்கும் tvkன்ற வரும் பொழுது எலெக்ஷன் கமிஷன் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்றத வந்து அங்கீகரிக்குமா அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம ரொம்ப அட்டாக் பண்ணி பேசணும் அப்படின்னா அது நமக்கு நெகட்டிவாக வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதனால வந்து ஒரு பொதுப்படையாக நம்ம பேசிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.